12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகள் நாளை துவங்க உள்ள நிலையில் தேர்வு அறைகள் தயார் நிலையில் உள்ளது குறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மணிகண்டன், நாளை தினம் +2 வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குகின்றன. தேர்வு அறைகளில் என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டுள்ளன, அதே போன்று அந்தந்த பகுதிகளில் செய்யப்பட்டுள்ள மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். 2024-25 கல்வியாண்டுக்கான 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகள் நாளை துவங்கி 25ஆம் தேதி வரையில நடைபெற இருக்கிறது. அதே போல வரக்கூடிய 5ஆம் தேதி துவங்கி 27ஆம் தேதி வரை 11ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வுகள் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில அரசு தேர்வுகள் இயக்குநர்களுக்கு மாநில அளவுல கூட்டம் நடத்தப்பட்டு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருந்தது. தேர்வு நடைபெறக்கூடிய நாளிற்கு 2 நாட்கள் 48 மணி நேரத்துக்கு முன்பாக தேர்வு அறைகள் அனைத்தும் தயார் நிலையில இருக்க வேண்டும் என்றும், இந்த தயார் நிலையில இருக்கக்கூடிய அடிப்படையிலான அந்த அறைகள்ல செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் என்பது குறித்து பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அறைகள்ல தடையில்லா மின்சாரம் என்பது வழங்கப்படுவதற்காக மின்சாரத்துறைக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் முன்பாகவே கொடுக்கப்பட வேண்டும் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்வு நடைபெறக்கூடிய வளாகத்திற்கும் காவல்துறை பாதுகாப்புக்காக காவல்துறையினரை தொடர்பு கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு மையங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி குப்பைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள ஏதுவாக அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் மற்றும் உள்ளாட்சி நிர்வாகங்கள் மூலமாக ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 30,000க்கும் மேற்பட்ட தேர்வு அறைகள் முழுமையாக தயார் நிலையில் இருக்கிறது. நாளை காலை 10 மணிக்கு தேர்வு துவங்க உள்ள நிலையில இன்று மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் அந்தந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட தேர்வு அறைகளை 50-50 அறைகளாக வீடியோ கான்பரன்சிங் மூலமாக ஆய்வு செய்து தயார் நிலையில இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் எனவும் அரசு தேர்வுகள் இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில நாளை துவங்க இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு மாணவர்கள் அறைகளுக்கு செல்லும் போது அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில இருக்கிறது என்பதை ஒரு நாளைக்கு முன்பாக இன்று தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில சென்னையில இருக்கக்கூடிய லேடி வெல்லிங்டன் பள்ளியில் இருக்கக்கூடிய அறைகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு மேஜைகள்ல ஒரு மேஜையில இருவர் அமரும் வகையிலும் ஒவ்வொரு மேஜைக்கு பிறகாக இடைவெளி என்பதும் 2 மேஜைகளுக்கு இடையில 2 அடி இடைவெளி என்ற அடிப்படையில போடப்பட்டிருக்கிறது. அதே போல ஒவ்வொரு அறைகளிலுமே தேவையான ஏற்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம்ஸ் படி செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது.
மணிகண்டன், தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அவருடைய தேர்வு மையங்கள் குறித்தான குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
தேர்வு நடைபெறக்கூடிய மையத்துல குறுஞ்செய்தி மூலமாக அவர்களுக்கான அறைகள் மற்றும் ஹால் டிக்கெட் விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கென கட்டுப்பாடு எண் புகார் அளிப்பதற்கு மற்றும் ஏற்பாடுகள் குறித்து தெரிந்து கொள்வதற்கான பிரத்யேக கட்டுப்பாட்டு அறை எண்ணும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுப்பாட்டு அறை எண்ணிற்கு புகார்கள் குறிப்பாக தேர்வு கட்டுப்பாட்டு அறை எண்ணை தொடர்பு கொண்டு 9498383075 அல்லது 76 என இரண்டு பிரத்யேக எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு அவர்களுக்கான பயன்களை பெறுமாறு ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் ஹால் டிக்கெட்டுகள் கொடுக்கும்போது உரிய தேர்வுகள் மூலமாக, அதாவது அந்த பள்ளிகள் மூலமாக எந்த இடத்துல தேர்வு அறை இருக்கிறது, அதாவது ஒரே பள்ளியில் இருந்தால் சேம் சென்டர் என்பார்கள், அல்லது சில பள்ளிகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அளவில் குறைவாக இருந்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு மையத்திற்கு சென்று எழுத வேண்டியதிருக்கும். அவ்வாறு மாற்று பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களை அழைத்து செல்லும் பொறுப்பு அந்தந்த பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளும் விரிவாக செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.